ஆஞ்சநேயாங்கிற, ஆனா ஒண்ணுமே நடக்கலையே அப்படின்னு உங்க மனசுல போராட்டம் ஓடி போயிட்டு இப்ப இவன் மட்டும் எப்படி சொல்லிட்டு போறான்? இறைவனை பற்றி பிடிக்க தொட்டு பிடியாதே,
போவது பார்க்காதே,
பிடியாதே,
கமதை காணாதே.
ஒரு காரியத்தை செய்து தொட்டு பிடிக்க பற்றி பிடி பிடி.
அதான் ஐயா.
வண்டியை தள்ளு, வண்டியை தள்ளும்பா. இப்போ உள்ள பஸ் எல்லாம் தள்ளுற பஸ் தான். நிறைய பஸ் ஓட எல்லாரும் தள்ளுவான். நிறைய பேர் பாருங்க, கை மட்டும்தான் இருக்கு. என்ன அவ்வளவு பேர் தள்ளுறாம இல்லையா? அதுல போவாதா? நம்ம தள்ளுற மாதிரி ஆக்ட் பண்ணுவோம். எல்லாருமே இப்படி ஆக்ட் பண்ணா வண்டி போவோமா?
வண்டி எங்க நிற்கும்?
அதான் வாழ்க்கை. இதுதான் போயிட்டு இருக்கிறோம். இறைவனை பிடிக்கும் போது பற்றி பிடிக்கும், இறுகி பிடிக்கும். வா வந்த அபிராம பட்டர் கேட்ட மாதிரி. ஆமா ஆமா, சொல்லடி அபிராமி, மாறி சுடர் வருமோ எனக்கு இடர் வருமோ, பதில் சொல்லடி அபிராமி. இல்லடி முன்னாலே முழு நிலவினை காட்டும் கண்ணாலே, சொல்லடி அபிராமி அப்படின்னு அபிராமி பட்டர் கேட்டார். ஒரு செம்படவை மீன் பிடிக்கிறவன் அங்க பாக்குறான். ஒரு சாமியார் ரொம்ப தியானம் பண்ணிட்டே இருக்கார். என்ன சாமி நீ ரொம்ப தியானம் பண்றியே, சாமியை பாக்குறக்கா? ஆத்தாள பாக்குறதாண்டா. ஆத்தாள பாக்குறதுக்கோ இப்படி தியானம் பண்ண ஆத்தா வந்துருவாளா? ஒண்ணும் இல்ல, நீ இந்த தண்ணியில முங்கி ஆத்தாள கூப்பிடு வந்துருவான்ட்டு அவன் கிண்டல் அடிச்சுட்டு போயிடுவான். யாரு? சாமியார். உடனே இவன் பார்த்தான், தண்ணியில முங்கி கூப்பிட்டா வந்துருவாளாம். டப்புன்னு தண்ணிக்குள்ள போனான். ஆமா, ஆத்தா ஓடியாத்தா ஓடியாத்தா ஓடியாத்தான்னா மூச்சு போற நேரம் டப்புன்னு முடி பிடிச்சி தூக்குனா. பார்த்தா ஆத்தா ஆத்தா வந்துச்சியா? அதான் அதான் ஒண்ணு அட்டம் பிடிக்க பிடிக்க பற்றி பிடிக்க பிடிக்க. அப்பா அவன் சொல்றான், என் பொண்டாட்டி நம்ப மாட்டான், என் வீட்டுக்கு வாயேன். உன் வீட்டுக்கு? ஆமா, நான் கூடெல்லாம் காய்ச்சி வச்சிருக்கேன் ஆத்தா, என் வீட்டுல வந்து ஒரு வாய் சாப்பிடு, என் பொண்டாட்டியை பார்த்தா நம்புவான். அங்க ஐயர்மார் சாமியார்கள் எல்லாம் யாகம் வளர்க்குறான், ஓம் கிரீன் கிரீங்கிறான். இவன் இங்க விட்டு இவன் சொன்ன ஆத்தாளாவது மண்ணாங்கட்டியாது எப்படியா வருவா வருவா வருவா, அது எப்படி வருவா? அத்தாடி மாரியம்மா சோறு இவச்சம்மாடியம்மா,
அழகு அரிசிய பாழாக வேண்டாம் தின்னு புட்டு போடியம்மா.
யாருக்கிட்ட போவா சாமி சொல்லுங்க? நம்ம கிட்ட தான் வரும். அதனால முழுசா இருந்து கேட்கணும், இடையிடையே எந்திரிச்சு போகப்படாது. 3 மணி நேரம் நாங்க எப்படி இருக்கோமோ அதே மாதிரி இருக்கணும், இருந்து கேட்கணும், பற்றி பிடிக்கணும். பிடிச்சா வருவா. யார் வருவா?
வடக்கு வாசலில காட்சி தருவார், வெள்ள குதிரை ஏறி வீதி வருவார். கேட்பவர்க்கு கேட்ட வரம் அவர் தருவார், கேட்பவர்க்கு கேட்ட வரம் அவர் தருவார். கேடுகளை மாற்றிடவே பவனி வருவார், இந்த கேடுகளை மாற்றிடவே பவனி வருவார். ஐயா ஐயா என்றால் ஓடி வருவார், அன்பான உள்ளத்திலே வாசம் புரிவார். வடக்கு வாசலில காட்சி தருவார், வெள்ளக்குதிரை ஏறி வீதி வருவார். நல்லா தாளம் போடலாம். அப்படி. ஆளும் பதிகள் கண்டவர் அகிலம் ஆளும் வைகுண்டரு. ஆளும் கோட்டை வாசலிலே அழகு கோபுரம் தந்தவர். ஆளும் பதிகள் கண்டவர் அகிலம் ஆளும் வைகுண்டரு. ஆளும் கோட்டை வாசலிலே அழகு கோபுரம் தந்தவர். நாமும் சொல்லி பாடுங்கம்மா, நல்ல வரமும் சேரும் அம்மா.
நாமம் சொல்லி பாடுங்கம்மா, நல்ல பலனும் சேரும் அம்மா.
நம்பினோர்க்கு துணை புரியும் நாரணர வேண்டுங்கம்மா. ஐயா ஐயா என்றால் ஓடி வருவார், அன்பான உள்ளத்திலே வாசம் புரிவார். வடக்கு வாசலில காட்சி தருவார், வெள்ள குதிரை ஏறி வீதி வருவார்.
சாதி பேதம் அளித்தவர் ஐயா, சாமி தோப்பில் அமர்ந்தவர், ஆணும் பெண்ணும் ஆனவர் ஐயா, ஆதி மூல வைகுண்டர். சாதி பேதம் அளித்தவர் ஐயா, சாமி தோப்பில் அமர்ந்தவர், ஆணும் பெண்ணும் ஆனவர் ஐயா, ஆதி மூல வைகுண்டர். தருமபதிக்கு வாருங்கம்மா, கரும வினையும் தீருமம்மா.
தருமபதிக்கு வாருங்கம்மா, கரும வினையும் தீருமம்மா.
பாவம் போக்கும் வைகுண்டரின் பாதம் வந்து கூடுங்கம்மா.
பாவம் போக்கும் வைகுண்டரின் பாதம் வந்து கூடுங்கம்மா.
ஐயா ஐயா என்றால் ஓடி வருவார், அன்பான உள்ளத்திலே வாசம் புரிவார்.
ஐயா ஐயா என்றால் ஓடி வருவார், அன்பான உள்ளத்திலே வாசம் புரிவார்.
வடக்கு வாசலில காட்சி தருவார், வெள்ளக்குதிரை ஏறி வீதி வருவார்.
வடக்கு வாசலிலே காட்சி தருவார், வெள்ளக்குதிரை ஏறி வீதி வருவார்.
கேட்பவர்க்கு கேட்ட வரம் அவர் தருவார், கேட்பவர்க்கு கேட்ட வரம் அவர் தருவார். கேடுகளை மாற்றிடவே பவனி வருவார், இந்த கேடுகளை மாற்றிடவே பவனி வருவார். ஐயா ஐயா என்றால் ஓடி வருவார், அன்பான உள்ளத்திலே வாசம் புரிவார்.
ஐயா ஐயா என்றால் ஓடி வருவார், அன்பான உள்ளத்திலே வாசம் புரிவார்.
வடக்கு வாசலில காட்சி தருவார், வெள்ளக்குதிரை ஏறி வீதி வருவார்.
வடக்கு வாசலிலே காட்சி தருவார், வெள்ளக்குதிரை ஏறி வீதி வருவார். வடக்கு வாசலிலே காட்சி தருவார், வெள்ளக்குதிரை ஏறி வீதி வருவார். வடக்கு வாசலிலே காட்சி தருவார், வெள்ளக்குதிரை ஏறி வீதி வருவார்.
நாராயண.